அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையினால் மார்க்க சட்ட விளக்கம் என்று நாம் தொடங்கி உதுவினுடைய சட்டம் முதல் கொண்டு தற்போது தொழுகையின் சட்டங்களை நாம் பார்த்து வருகிறோம். கடந்த மாதம் வரைக்கும் தொழுகையினுடைய செயல்பாடுகள், தொழுகையின் வெளிஃபர்துகள், தொழுகையின் உள்ஃபர்துகள், தொழுகையின் சுன்னத்துகள், தொழுகையின் நஃபில்கள் என்பது வரை கடந்த வாரம் கடந்த மாதம் நாம் பார்த்து வந்தோம். தற்போது ஜமாஅத்து தொழுகையில் நாம் சேர்ந்து தொழுகின்ற போது ஒரு இமாமிற்கு பின்னால் நாம் பின்தொடர்ந்து தொழக்கூடிய மஅமூமாக நாம் இருக்கின்ற போது நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்கு நடைமுறை, எப்படி நாம் இமாமிற்கு பின்னால் இருந்து தொழ வேண்டும், அதுபோல ஒரு பிரயாணியாக பயணியாக நாம் இருந்தால் அந்த பயணத்திற்கு இடையில் ஒரு பள்ளிக்கு வந்து இமாமிற்கு பின்னால் நின்று நாம் தொழுதால் அப்போது நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்கு நடைமுறை என்ன என்பது பற்றி மார்க்க சட்ட வல்லு வல்லுநர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டியிருக்கிறார்கள். நாம் தனியாக தொழுவது ஒரு நடைமுறை, அது நமக்கும் அல்லாஹிற்குமான தொடர்பு. அதில் யாரும் கேள்வி கேட்கப்படவும் முடியாது, நாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. அல்லாஹிற்கு நாம் பதில் சொன்னால் போதுமானது. அதனால் அது நமக்கும் அல்லாஹிற்குமான பந்தமாக இருக்கிறது, அதில் யாரும் ஒன்றும் சொல்ல போவதில்லை. ஒரு இமாமிற்கு பின்னால் நாம் நின்று மஅமூமாக தொழுகின்ற போது அப்போது நாம் இமாமிற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதுபோல நாம் யாருடன் சேர்ந்து தொழுகின்றோமோ அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனால் ஒரு மஅமூம் ஒரு இமாமிற்கு பின்னால் நின்று தொழும்போது இந்த நடைமுறையை, இந்த சட்டத்தை கடைபிடித்தே ஆக வேண்டும் என்று மார்க்க சட்ட வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அந்த வகையில் இமாமிற்கு பின்னால் நாம் நின்று தொழுகின்ற போது பொதுவாக எப்போதுமே ஒரு ஃபர்லான தொழுகையை இமாம் இகாமத் சொல்லி முடித்ததற்கு பிறகு அல்லாஹு அக்பர் என்று சொல்லி தக்பீர் கட்டுகிறார் என்று சொன்னால் அந்த தக்பீரோடையே நாமும் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அந்த தக்பீர் தஹ்ரீமாவை கட்டி இமாமோடு சேர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் உயர்ந்த நடைமுறையாக இருக்கிறது. இதுக்கு அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு சன்மானம் உண்டு. அப்படி இமாமுடைய தக்பீர் தஹ்ரீமாவை நாம் தவறிவிட்டால், இமாம் துஆ சனா அல்லது துஆ தௌஜீஹ் முடித்து அவுது பிஸ்மி சொல்லி அல்ஹம்து சூரா ஓத ஆரம்பிச்சிட்டாரு, அப்போதான் நாம் வந்து சேருகிறோம் என்று சொன்னால் அப்போது நாம் எப்படி அவரோடு சேர்ந்து கொள்ள வேண்டும் என்றால், வந்து நின்று சஃபில் சரியாக நின்று அந்த தொழுகைக்கான நீயத்தை நான் செய்து இமாமை பின்தொடர்ந்து நான் நடக்கும் நான் தொழுகின்றேன் என்று நீயத்தோடு அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டி இமாமோடு சேர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி சேருகிற போது இமாம் அல்ஹம்து சூறால இருந்தா பரவாயில்ல, அல்லது துணை சூறால இருந்தா பரவாயில்ல, அந்த ரக்காயத்துல நம்ம சேர்ந்து கொள்கிறோம். இப்போ இமாம் ருக்குவில் இருக்கின்றார், அப்ப நம்ம எப்படி சேருவது? அல்லாஹு அக்பர் என்று சொல்லி நம் த-, தக்பீர் கட்டிட்டு துவாவு சனா அல்ல துவாவு தௌஜீஹ் ஓத முடியும் என்று இருந்தா ஓதிட்டு அல்ஹம்து சூரா இல்ல ஏதாவது ஒரு ரெண்டு மூணு ஆயத்து ஓத முடியும் இமாம் ருக்குவிலிருந்து எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி என்று இருந்தா அதை அப்படியே ஓதிட்டு அல்லாஹ் அக்பர்னு சொல்லி நீங்க இமாமோட ருக்குவில் சேர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி நீங்க வந்து சேருகிற போது இமாம் ருக்குவிலிருந்து எழுந்திருச்சு சிறுநிலைக்கு வந்துட்டார், அப்பதான் நம்ம வரோம், தக்பீர் அப்பதான் கட்டுறோம், இமாமோடு சிறுநிலையில தான் நம்ம வந்து சேர்றோம். இப்ப என்ன நடைமுறை நம்ம கையாளணும் அப்படின்னா, இமாம் சிறுநிலையில இருக்கும்போது அதே மாதிரி நீங்களும் சிறுநிலையில தான் இருக்கணும். சரி, அந்த ரக்காயத்து நமக்கு கிடைக்குமா? அந்த ஒரு ரக்காயத்து கிடைக்குமா? கிடைக்காது. ருக்குவில் எப்போது இமாமை நாம் கிடைக்க பெறுகிறோமோ அப்போதுதான் அந்த ஒரு ரக்காயத்து நமக்கு கிடைக்கும். இமாமுடைய ருக்குவை தவற விட்டால் அந்த ஒரு ரக்காயத்தை தவறிவிடும். இல்லைங்க, நான் சிறுநிலையிலலாம் இமாமோடு சேர்ந்துட்டேன், ரெண்டு சஜிதாலாம் இமாமோடு சேர்ந்து செஞ்சுட்டேன், அந்த ஒரு ரக்காயத்து கிடைக்காதான்? கிடைக்காது. ஆனா நம்ம பள்ளியில நிறைய பேரு இப்படிதான் வந்து தொழுவுறாங்க. அது வந்து அவங்களுக்கு குறையாகவே தெரியல, அந்த ஒரு ரக்காயத்தை கிடைக்காதுங்கிற விஷயமும் அவங்களுக்கு தெரியல.
யார் அப்படி தொழுகிறாங்களோ அவங்கள கண்டுபிடிச்சு அவங்கள கூப்பிட்டு, உங்களுக்கு ஒரு ரக்காயத்தே கிடைக்கலங்க, நீங்க இப்ப தொழுது முடிச்சிட்டீங்க, ஆனா உங்க தொழுகை சேராது, அதனால நீங்க திருப்பி தொழுவுங்க அப்படின்னு சொன்னா, ஹஸ்ரத் என்ன ஹஸ்ரத் நானே டைம் கிடைக்காம அப்படி இப்படி ஓடி வந்து தொழுகிறேன், என்ன நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? ஏங்க உங்க ரக்காயத்தை எடுத்துக்காதுங்க. நாலு ரக்காய தொழுகையில நீங்க இப்ப மூணு ரக்காயத்தான் தொழுதுருக்கீங்க, ஒரு ரக்காய தொழுகலை என்று சொன்னா அதை எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா டைம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வேலையை அது முன் வச்சு அவங்க போயிடுறாங்க. என்று இருந்தாலும் நம்ம இதை கவனமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஃபர்லான தொழுகையில நம்ம எந்த காரணத்தையும் யாரிடத்திலும் சொல்ல முடியாது, அல்லாஹ்விடத்திலும் சொல்ல முடியாது. சுன்னத்துல சொல்லிடலாம், அல்லாஹ் நான் ஒரு ரக்காயத்தை விட்டுட்டேன் என்னை மன்னிச்சிரு. நஃபில்ல அல்லாஹ் நான் ஒரு ரக்காயத்தை விட்டுட்டேன் என்னை மன்னிச்சிரு, அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஆனா ஃபர்லுல நீங்க விட்டீங்கன்னா அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஃபர்லு வந்து கட்டாய கடமை, செய்தே ஆக வேண்டும். அதுல ஏன் எதற்கு எப்படி என்ற கேள்வியே இருக்கக்கூடாது. இல்லை நான் அதை செய்ய மாட்டேன், உனக்கு அதற்குண்டான குற்றம் உண்டாகிவிடும், தண்டனை உங்களுக்கு கிடைக்கும். அப்ப அல்லாஹ் தஆலா நான்கு ரக்காயத் தொழுகைனா நான்கு ரக்காயத் தொழுதே ஆக வேண்டும். ரெண்டு ரக்காயத்து ஃபர்லான தொழுகைனா ரெண்டு ரக்காயத் தொழுதே ஆக வேண்டும். மூன்று ரக்காயத்து ஃபர்லா மக்ரிபினுடைய ஃபர்லு அப்படின்னு சொன்னா மூன்று ரக்காயத் தொழுதே ஆக வேண்டும். இல்ல இல்ல நான் வந்து ரெண்டு தான் தொழுவேன், இல்ல நான் நாலு தொழுவேன். மூணுன்னா மூணு தான், நான்குன்னா நான்கு தான், ரெண்டுன்னா ரெண்டுனா. அதுல வந்து ஏன் இப்படி ஏன் அப்படி அப்படி என்ற கேள்விகள் எல்லாம் அல்லாஹுவுக்கு முன்னி முன்னிலையில் நாம் வைக்க முடியாது. அந்த சட்டத்தையும் நமக்கு அனுமதி தரவில்லை. அப்ப அந்த வகையில இமாமுடைய ருக்குவை நாம் அடை அடைந்து கொள்ளாவிட்டால் அந்த ஒரு ரக்காயத்து நமக்கு கிடைக்காது, அடுத்த ரக்காயத்து தான். அப்ப இந்த சஜிதா இதெல்லாம் நம்ம செஞ்சோமே, அதெல்லாம் உங்களுடைய நன்மைகளோடு சேர்ந்து அது வந்துவிடும். இப்படியாக நம்ம இமாமுடைய ருக்குவை நாம் பெறாவிட்டால் இது ஒரு சில நேரங்களில் இமாம் வந்து சஜிதாவில் இருக்கின்ற போது சஜிதாவில் நாம் அடைந்து கொள்கிறோம், இமாமை ருக்குவை இமாமை நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால் அந்த சஜிதா உங்களுக்கு நன்மையாக எழுதப்பட்டு விடுமே தவிர அது ஒரு ரக்காயத்தாக எடுத்துக்கொள்ளப்படாது. சரி, ஜமாஅத்துல நான் சேர்ந்து தொழுதனுடைய நன்மை கிடைக்குமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்களே, இருபத்தைந்து மடங்கு நன்மை, இருபத்தி ஏழு மடங்கு நன்மை ஜமாஅத் தொழுகையினுடைய நன்மை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஜமாஅத் தொழுகையில சேர்ந்தா அந்த நன்மை கிடைக்கும் சொல்றாங்களே, அந்த நன்மை கிடைக்குமா? அது தாராளமாக கிடைக்கும். அது வந்து இமாமுடைய சலாமுக்கு முன்னாடி நாம் சேர்ந்து விட்டாலே ஜமாஅத்து தொழுகையில் சேர்ந்ததற்கான நன்மை உங்களுக்கு தரப்பட்டு விடும், அது பரிபூர்ணமாக தரப்பட்டு விடும்.
அதுல எந்த குறையும் இருக்காது. அந்த தொழுகை கூடுமா, அதுதான் நம்ம இங்க பார்க்க வேண்டிய விஷயம். அந்த ஒரு ரக்காயத்து நமக்கு ஏற்றுக்கொள்ளப்படுமா, அதுதான் நமக்கு இங்க பார்க்க வேண்டிய விஷயம். ஜமாஅத்து தொழுகையில் சேர்ந்ததற்கான நன்மை உங்களுக்கு தரப்பட்டுவிடும். அந்த இமாமுடைய சலாமிற்கு முன்னால் நாம் சேர்ந்து விட்டாலே அந்த ஜமாஅத் தொழுகையில் நீங்கள் முழுமையாக சேர்ந்ததாக உங்களுக்கு உங்களுடைய அமல்களுடைய ஏடுகளிலே எழுதப்பட்டுவிடும். அந்த இருபத்தி ஏழு மடங்கு இருபத்தி ஐந்து மடங்கு நன்மை உங்களுக்கு தரப்பட்டுவிடும். அதுல எந்த ஒரு குறையும் இருக்காது. ஆனால் அந்த தொழுகை இமாமுக்கு பின்னால் நின்று தொழுததாக கருதப்படுமா என்று பார்த்தால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். அதனால் அந்த ஒரு ரக்காயத்தை நாம் இமாமுடைய சலாமிற்கு பின்னால் எழுந்திருத்து தொழுதே ஆக வேண்டும். இது இமாமுக்கு பின்னால நம்ம சேருகிற போது கடைபிடிக்க வேண்டிய விஷயம். இப்போ மக்ரிப் தொழுகையில மக்ரிப் தொழுகையில மக்ரிப் தொழுகையில இமாம் வந்து ரெண்டாவது ரக்காயத்தினுடைய அத்தஹியாத்தில் இருக்கிறார். நம்ம வந்து அப்பதான் வரோம், பள்ளிவாசலுக்குள்ள வரோம். அத்தஹியாத்துல நம்மளும் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி இமாமுடைய அத்தஹியாத்தோடு நம்ம சேர்ந்து விட வேண்டும். அதன் பிறகு நம்ம எழுந்திருச்சு தொழுகிறோம். மூணாவது ரக்காயத்தை இமாம் தொழுது முடிச்சிட்டாரு, சலாம் கொடுத்து முடிச்சிட்டாரு. இப்ப நம்ம எத்தனை தொழுகையை எத்தனை ரக்காய தொழுகையை நம்ம அங்க நிறைவேற்றிருக்கோம் அப்படின்னா ஒரு ரக்காயத்து தான். இல்லை நான் ரெண்டாவது ரக்காயத்துல அத்தஹியாத்திலே வந்து சேர்ந்துட்டேனே, அதெல்லாம் கணக்குல எடுத்துக்கொள்ளப்படாது. அதெல்லாம் கணக்குல எடுத்துக்கொள்ளப்படாது. ஒரு ரக்காயத்து தான் நீங்க தொழுதுதாக கருதப்படும். அப்ப என்ன ஆச்சு, ஒரு அத்தஹியாத்து முடிஞ்சுச்சு அப்படின்னு நீங்க கருத்து எடுத்துக்க கூடாது. என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க இமாமுடைய சலாமிற்கு பின்னால் எழுந்திருச்சு தொழுகின்ற போது அது ரெண்டாவது ரக்காயத்து. உங்களுடைய கணக்குல அது ரெண்டாவது ரக்காயத்து. உங்களுடைய கணக்குல அது ரெண்டாவது ரக்காயத்து. அப்ப ரெண்டாவது ரக்காயத்துல நீங்க தொழுது முடிச்சு உட்காரும் போது அத்தஹியாத்தை ஓதிட்டு தான் மூணாவது ரக்காயத்துக்கு நீங்க எழுந்திருக்கணும். அதுக்கப்புறம் மூணாவது ரக்காயத்து தொழுதுட்டு மூணாவது ரக்காயத்துடைய அத்தஹியாத்தை நம்ம ஓதணும். என்ன சொல்றது, மக்ரிப் தொழுகையில மூணு அத்தஹியாத்தா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கலாம். ஆமா, நீங்க இமாமுடைய அத்தஹியாத்துல தானே வந்து சேர்ந்தீங்க, அது உங்களுக்கு உங்களுக்கு ரக்காயத்தினுடைய கணக்கிலேயே எடுத்துக்கொள்ளப்படாது. நீங்க மூணாவது ரக்காயத்து அப்படிங்கிறது இமாமுக்கு தான் மூணாவது ரக்காயத்து. உங்களை பொறுத்த அளவுல அது ஃபர்ஸ்ட் ரக்காயத்து. ஃபர்ஸ்ட் ரக்காயத்துல அத்தஹியாத்து ஓத வேண்டிய இது இல்லையே. இல்ல நான் இமாமோட சேர்ந்து, அது இமாமை நீங்க பின்பற்றி தொழுகின்றேன் அப்படின்னு நீங்க செஞ்சீங்களா இல்லையா, அதனால இமாமு கூட நீங்க ஓதிட்டீங்க, அவ்வளவுதான். அப்படிதான் அதை எடுத்துக்கொள்ளணும்.
என்ன ஹஜ்ரத் இவ்வளோ சிரமம்? இதுதான் சட்டம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து தந்த சட்டம். இப்ப இப்படிதான் இமாமிற்கு பின்னால் நாம் நின்று தொழுகின்ற போது முதலில் நாம் கவனிக்க வேண்டியது நிய்யத். ரெண்டாவது சஃபில் நாம் சரியாக நிற்கின்றோமா, மூன்றாவது இமாமை எந்த நிலையில் நாம் அடைந்து கொள்கிறோம் அப்படிங்கிறது. இந்த மூணு விஷயத்தையும் நாம் கவனித்து ஜமாஅத்து தொழுகையில நம்ம சேர்ந்து தொழுவதுதான் அதுதான் சரியான தொழுகை என்று ஹனஃபி மதுஹப் சட்டத்தை சொல்லக்கூடிய மார்க்க சட்ட வல்லுநர்களும் ஷாஃபிஈ மதுஹபினுடைய சட்டத்தை சொல்லக்கூடிய மார்க்க சட்ட வல்லுநர்களும் இந்த வழிமுறையை தான் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். சொல்லி காட்டிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபி அவர்களுக்கு அந்த தொழுகையினுடைய முறையை சொல்லி காட்டுகிற போது இந்த விஷயத்தையும் சேர்த்து சொல்லி காட்டுகிறார்கள். என்னவென்றால், ஃபர்லான தொழுகையினுடைய பரிபூரணம் எதில் முடிவடையும்? இமாம் சலாம் கொடுத்துட்டாரு, நம்மளும் சலாம் கொடுத்துட்டோம், அதோட தொழுகை பரிபூர்ணமாகுமா? நாம் முழுமையாக தொழுததாக நம்முடைய தொழுகையில் முத்திரையிடப்படுமா என்று பார்த்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இமாமுடைய சலாமோடு நீங்களும் சலாம் கொடுத்து முடித்ததற்கு பிறகு சலவாத்து சொல்லி அந்த தொழுகையை முடிக்க வேண்டும். அப்போதுதான் அந்த தொழுகை பரிபூர்ணம் அடைகிறது, அப்போதுதான் அந்த தொழுகைக்கு முத்திரையிடப்படுகிறது, பரிபூர்ணமான தொழுகை என்று முத்திரையிடப்படுகிறது. இப்போ ஒருத்தர் இமாமுடைய சலாம் முடிச்சிட்டோன்னே எந்திரிச்சு போயிடுறாரு, நான் ஃபர்லான தொழுகை முடிச்சிட்டேன். ஃபர்லான தொழுகையை முடிச்சிட்டீங்க, ஆனா பரிபூர்ணமா முடிச்சீங்களா? இல்ல. அப்ப பரிபூர்ணமாக முடிப்பதற்கு என்ன வழி? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்றாங்க, அந்த சஹாபி அவர்களுக்கு நீங்க ஃபர்லான தொழுகையில சலாம் கொடுத்து முடித்து விட்ட பிறகு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வை புகழுங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்க, உங்களுடைய துன்யா ஆகிரத்துக்கான ஹாஜத்துகளை அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், ஸலவாத்தோடு முடித்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் உங்களுடைய தொழுகை பரிபூர்ணம் அடைகிறது. அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு துஆ ஓதணும் என்ற வழிமுறையை நமக்கு கொண்டு வந்து தந்தார்கள். இந்த அடிப்படையில தான். ஏன்னா நம்முடைய தொழுகை பரிபூர்ணமான தொழுகையாக முத்திரையிடப்பட வேண்டும் என்பதின் அடிப்படையில். ஆனா நம்ம என்ன இப்போ இந்த காலகட்டத்துல என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, நம்மள சில பேரு துவா இருக்குதா, குர்ஆன்ல இருக்குதா, ஹதீஸ்ல இருக்குதா, அப்படியெல்லாம் மக்கால செஞ்சாங்களா, மதீனால செஞ்சாங்களா, மக்காவிலும் மதீனாவிலும் செய்தார்களா செய்யவில்லையா என்று நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க தான் அரபி மொழிக்கு சொந்தக்காரர்கள். அதனால எப்படி வேணாலும் அவங்க துவா செய்யலாம். நமக்கு அரபியில துவா செய்ய தெரியுமா? நம்ம தமிழ்லையே துவா செய்யறது கிடையாது. நமக்கு நம்முடைய தாய்மொழியான தமிழ்லையே நம்ம துவா செய்யறது கிடையாது. அல்லாஹ்விடத்துல கேட்கறது கூட எனக்கு நேரம் இல்லை என்று சொல்லிவிட்டு சென்று விடுகிறோம். அதனால துஆவினுடைய ஒரு சில வார்த்தைகளையாவது இமாமிற்கு பின்னால் நின்று தொழக்கூடிய அந்த முஃமினுடைய உள்ளத்தில் பதிய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு அந்த துஆ ஓதி ஆமீன் என்று சொல்லி காட்டப்படுகிறது. அந்த வகையில் தான் அந்த துஆவை நாம் ஓதுகிறோம். எனவே ஒவ்வொரு தொழுகையினுடைய ஜமாஅத் தொழுகையினுடைய பரிபூர்ணமான முடிவு என்பது இமாமுடைய துஆவோடு தான் நிறைவு பெறுகிறது, ஸலவாத்தோடு தான் நிறைவு பெறுகிறது என்பதை இந்த நல்ல நேரத்தில் பதிய வைத்துக் கொண்டு ஜமாஅத்து தொழுகைக்கான இந்த சட்டத்தை நம்முடைய மனதில் பதிய வைத்து வாழ்நாள் முழுவதிலும் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.